நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு, பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, வட்டார வளமைய ஆசிரியர் தேர்வு வருகின்ற ஏழாம் தேதி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழுல தேர்வு நடத்துவது உறுதி செய்யப்பட்டு இத்தேர்விற்கான ஹால் டிக்கெட் நுழைவுச் சீட்டானது வெளியிடப்பட்டுள்ளது என்ற செய்தியானது ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் பத்திரிகை செய்தியாக கிடைக்கப்பட்டுள்ளது. சோ இந்த தேர்விற்கு விண்ணப்பித்துள்ள ஆசிரியர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு ஆசிரியர்கள் வந்து இந்த தேர்விற்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. சோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இருபத்தி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, அதாவது இன்று முதல் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு இதை பயன்படுத்தி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நுழைவு சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தேர்வு கூட நுழைவு சீட்டினை பதிவிறக்கம் செய்வதில் ஏற்படக்கூடிய கடைசி நேர பதற்றத்தை தவிர்க்கும் பொருட்டு தேர்வு கூட நுழைவு சீட்டு முன்னதாகவே வெளியிடப்பட்டுள்ளது. எனவே தேர்வர்கள் தேர்விற்கு ஒரு வார காலத்திற்கு முன்னதாகவே தங்களுக்குரிய நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்று டிஆர்பியின் சார்பாக பத்திரிகை செய்தியானது கிடைக்கப்பட்டுள்ளது. ஏறக்குறைய தேர்வினுடைய தேதி உறுதி செய்யப்பட்டுள்ள நேரத்துல அதற்கான ஹால் டிக்கெட் வெளியிட்டாங்க. ஆசிரியர்கள் தங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். இறுதி கட்டமாக இருக்கக்கூடிய நாட்களை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட முழுமையான ஒரு திட்டத்தோட வந்து பாத்தீங்கன்னா முடியும்ங்கிற தன்னம்பிக்கையோட தொடர்ச்சி முயற்சி செய்யுங்க. தொடர்ச்சியாக முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக இந்த பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டானது தங்களுக்கான அரசு பணியை உருவாக்கி தரக்கூடிய ஆண்டாக அமையும் என்பதையும் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.